Welcome to Chinni's Central. Chinni Central YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. என்னடா வீடியோட ஸ்டார்டிங்லேயே கார் எடுத்துகிட்டு எங்கேயோ கிளம்புறேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்காக தான் இன்றைக்கி car wash self service எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இதுக்கு முன்னாடி car wash self service பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் காத்துக்கிட்டு இருக்கு. இல்லை நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன் நான் நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் இங்கே உள்ள சர்க்கிள் கே பெட்ரோல் ஸ்டேஷன். இதை ஒட்டியுள்ள செல்ஃப் சர்வீஸ் ஸ்டேஷனில் தான் இப்போ நான் கார் க்ளீன் பண்ண வந்திருக்கேன். இங்கே மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது, வேக்யூம், ஏர் அண்ட் ஃப்ராக்ரன்ஸ். நீங்கள் வேக்யூம் யூஸ் பண்ணி கார் இன்டீரியர் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுதான் எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நாம் முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு யூரோ காயின் கையில் இருக்கணும். ஸோ காயின் யூஸ் பண்ணி நீங்கள் செல்ஃப் சர்வீஸ் ஸ்டேஷனில் உங்களுக்கு வேணுங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். காயின் இல்லாதவங்க கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ யூஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ வேக்யூம்க்கான ஹோஸை ஃபஸ்ட்டு கா நம்ம கையில் எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கார் இன்டீரியரை நார்மலாக நம்ம வேக்யூம் கிளீனர் போட்டு யூஸ் பண்ணுவோமே அதே மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய கார் இன்டீரியர் மொத்தத்தையுமே நீங்கள் வேக்யூம் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மொத்த சர்வீஸ்க்குமே உங்களுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கும். ஸோ அஞ்சு நிமிஷம் டைமுக்குள்ளே நீங்கள் தாராளமாக வேக்யூம் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடுவீங்க. ஏர் ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நாலு டயருக்கும் ஏர் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ நானும் இங்கே வந்து ஏரும் ஃபில் பண்ண போகிறேன். அது ஃபில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு முதல்ல எவ்வளோ ஏர் ஃபில் பண்ணணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். டிரைவர் சீட் சைடில் அந்த கார் டோர் இருக்கு இல்லையா, அங்கே வந்து எல்லா கார்லேயுமே அந்தந்த காருக்கு எவ்வளோ ஏர் ஃபில் பண்ணணுங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் மானிட்டரில் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நாலு டயருக்கும் காரில் ஏர் ஃபில் பண்ணிடலாம். இப்போது வேக்யூம் போட்டாச்சு, ஏர் ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து car wash. நான் ஏற்கனவே காசு கொடுத்து பெட்ரோல் ஸ்டேஷனில் கார் வாஷ்க்கான டிக்கெட்டை வாங்கியாச்சு. அந்த டிக்கெட்டில் வந்து ஒரு ஆறு டிஜிட் கோட் இருக்கும். அது ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு என்ன மாதிரி டைப் ஆஃப் car wash வேணுங்கிறத வந்து நீங்கள் அங்கே டிக்கெட் கவுண்டரில் சொல்லி அதுக்கேற்ற மாதிரி காசு பே பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ அந்த கோடோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் car wash பண்ண வேண்டிய இடத்துல உள்ளே நுழையறதுக்கு முன்னாடியே இந்த மிஷின் இருக்கும். இந்த மிஷினில் அந்த ரெசிப்டில் உள்ள ஆறு டிஜிட் கோடை வந்து நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிடணும். இப்போ என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கான பெர்மிஷன் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இந்த போர்டில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப அவசியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். முக்கியமாக நம்ம காருக்கு மேலே ரூஃப் ரேக், ரூஃப் பாக்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை முதல்ல கழட்டிடணும். சைட் மிரர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கணும். வாஷ் கோட் நம்ம ஏற்கனவே என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், க்ரீன் கலர் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெட்டில் வரும்போது நம்ம காரை ஸ்டாப் பண்ணிடணும். ஸ்டாப் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த car wash self service start ஆகிடும். நம்ம காருக்குள்ளே இருந்தபடியே இருக்கலாம். முக்கியமாக காருடைய இன்ஜினை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வைக்கணும்.
இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் அது ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி எடுக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ காருக்குள்ளே நம்ம உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி நம்ம மேலே வந்து இந்த ப்ரஷ் வந்து க்ளீன் பண்ணிட்டு போகும். ஸோ இது தரவாக எல்லா சைட்ஸுமே வாஷ் பண்ணிவிடும். முன்னாடி உள்ள விண்ட்ஸ்க்ரீன், சைட் மிரர், டயர்ஸு எல்லாமே தரவாக க்ளீன் ஆகி வந்துடும். இங்கே கார் வாஷ்க்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, உங்களுக்கு என்ன மாதிரி டைப் ஆஃப் carwash வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலான்னு. ஸோ ஸ்டாண்டர்ட், பட்ஜெட், அப்புறமா ப்ரீமியம் அப்படின்னு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எட்டு யூரோலேருந்து பதினாலு euro, so between eight and fourteen euros உங்களுக்கு தேவையான டைப் ஆஃப் கார் வாஷை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெளிநாட்டில் யூரோப்பில் carwash எப்படிடா பண்ணுறதுன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சுனாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாகவே ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். நீங்கள் பெருசாக ஒன்றும் பேச வேண்டாம், யார்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட்டு கார் வாஷ்ன்னு சொல்லி டிக்கெட் கவுண்டரில் காசு கொடுத்து ரெசிப்ட் மட்டும் வாங்கிட்டா போதும். நீங்கள் கார் உள்ளே இருந்தபடியே அழகாக தனியாக நீங்கள் கொண்டு வந்து carwash பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற யூரோப்பில் இருக்கக்கூடிய நிறைய லேடிஸ்க்கு நிறைய டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்கும், பயம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். லேடிஸ் மட்டும் இல்லாமல் இந்த யூரோப்க்கு வரக்கூடிய நிறைய மென்னுக்கும் கார் ஓட்ட தெரிஞ்சிருக்கும், ஆனால் carwash எப்படி நம்ம வந்து போய் பண்ணுறதுங்கிறது தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வாட்டர் வாஷ் நடந்து முடிஞ்சாச்சு. இப்போ வந்து ரெண்டாவது செக்மெண்ட், அதாவது அந்த தண்ணி எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுறதுக்கு இப்போ வந்து காற்று மாதிரி மேலே ஸ்ப்ரே ஆகிட்டே இருக்கும். இந்த காற்று பட பட மேலே இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி க்ளீன் ஆகி வந்துடும்.
ஸோ அவ்வளோதான், கார் கம்ப்ளீட்டாக தரோவாக ரொம்ப க்ளீனாக வாஷ் ஆகி வந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் தனியாக போய் எப்படி கார் இன்டீரியர் வேக்யூம் போட்டு க்ளீன் பண்ணுறது, ஏர் ஃபில் பண்ணுறது, செல்ஃப் சர்வீஸ் car wash எப்படி பண்ணுறது, நான் எப்படி பண்ணுறேங்கிறது நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.